வணக்கம் நண்பர்களே. பொன்னியின் செல்வன் நாவலுடைய நான்காவது பாகத்துல பதினான்காவது அத்தியாயம். போன அத்தியாயத்துல நந்தினியும் மணிமேகலையும் பேசிக்கொண்டிருந்ததை பார்த்தோம். நந்தினியுடைய உருவத்திலும் அவள் பேச்சிலும் மயங்கி போன மணிமேகலை அவளை தன்னுடைய ஆருயிர் தோழியாகவும் அருமை அக்காவாகவும் எண்ணிக்கொண்டாள். தன் மனதில் இருக்கிறத அப்படியே வெளியிட்டு சொல்ல போறேன் அப்படின்னு போன அத்தியாயத்துல அவ சொன்னான். அவள் மனதில் என்ன இருக்கிறது அப்படிங்கிறத இந்த அத்தியாயத்துல நந்தினி கிட்ட மணிமேகலை சொல்ல போறான். நாமளும் படிச்சு தெரிஞ்சுக்கலாம். பதினான்காம் அத்தியாயம், கனவு பலிக்குமா? நந்தினி மணிமேகலையின் முகவாயை சற்று நிமர்த்தி பிடித்து கொண்டு அவளுடைய மலர்ந்த கண்களை ஊடுருவி நோக்கினாள். என் கண்மணி, உன் அந்தரங்கத்தை நீ என்னிடம் சொல்லாமல் வைத்துக் கொள்வதே நல்லது. பார்க்க போனால் உனக்கு நான் பழக்கமாகி முழுமையாக ஒரு நாள் கூட ஆகவில்லை. நெடுநாள் பழகிய தோழிகளிடம்தான் அந்தரங்கத்தை சொல்ல வேண்டும் என்றாள். இல்லை அக்கா, உங்களை பார்த்தால் எனக்கு வெகுநாள் பழக்கமான தோழி மாதிரியே தோன்றுகிறது. யாரிடமும் சொல்லாத விஷயத்தை தங்களிடமும் சொல்லும்படி என் உள்ளம் தூண்டுகிறது. யாரிடமும் கேட்கக்கூடாத காரியத்தை தங்களிடம் கேட்கும் தைரியமும் உண்டாகிறது. அப்படியானால் கேளடி கண்ணே. உருவழி தோற்றம் என்று கதைகளில் சொல்லுகிறார்களே, அது உண்மையாக ஏற்படக்கூடுமா அக்கா? நம் எதிரில் ஒருவர் இல்லாத போது அவர் இருப்பது போல தோன்றுமா? சில சமயங்களில் அப்படி தோன்றும். ஒருவரிடம் நாம் அதிகமான ஆசை வைத்திருந்தால் அவருடைய உருவம் எதிரில் இல்லாவிட்டாலும் இருப்பது போல தோன்றும். ஒருவரிடம் அதிகமான துவேஷம் வைத்திருந்தால் அவருடைய உருவமும் தோற்றமளிக்கும். மாயக்கண்ணனுடைய கதையை நீ கேட்டதில்லையா மணிமேகலை? ஏன், நாடகம் கூட பார்த்திருப்பாயே. கம்சனுக்கு கிருஷ்ணன் பேரில் ரொம்ப துவேஷம். ஆகையால் கண்ட இடமெல்லாம் கிருஷ்ணனாக தோன்றியது. கத்தியை வீசி வீசி ஏமாந்து போனான். நப்பின்னை என்னும் கோபிகைக்கு கண்ணன் மீது ரொம்ப ஆசை. அவளுக்கும் கண்ணன் உருவம் இல்லாத இடத்திலெல்லாம் தோன்றுமாம். தூணையும் மரத்தையும் நதியின் வெள்ளத்தையும் கண்ணன் என்று கட்டித் தழுவிக்கொள்ள போய் ஏமாற்றமடைவாளாம். அடியே மணிமேகலை, உன்னை அந்த மாதிரி மயக்கிவிட்ட மாயக்கண்ணன் யாரடி? அக்கா, முதன் முதலாக நாலு மாதத்துக்கு முன்னால் தான் அவரை நான் நேரில் பார்த்தேன். அதற்கு முன்னால் என் தமையன் கந்தமாறன் அவரை பற்றி அடிக்கடி சொல்லியிருக்கிறான். அப்போதெல்லாம் அவர் உருவம் என் கண்முன் தோன்றுவதில்லை. ஒரு தடவை பார்த்த பிறகு அடிக்கடி என் கனவில் அவர் தோன்றி வந்தார். பகலிலும் சில சமயம் எதிரிலும் அவருடைய உருவம் நிற்பது போல இருக்கும். நேற்று கூட அந்த மாயாவியின் உருவழி தோற்றத்தை நீ கண்டாயல்லவா? ஆம் அக்கா, உங்களுக்கு எப்படி தெரிந்தது? என்னிடம் மந்திர சக்தி உண்டு என்பதை பற்றி உனக்கு யாராவது சொல்லவில்லையா? ஆம், சொன்னார்கள். அது உண்மைதானா அக்கா? நீயே பரீட்சித்து தெரிந்து கொள். உன் உள்ளத்தை கொள்ளை கொண்ட அந்த யவ்வன சுந்தர புருஷனை யாரென்று வேண்டுமானால் என் மந்திர சக்தியினால் கண்டுபிடித்து சொல்லட்டுமா?
சொல்லுங்கள் பார்க்கலாம். எனக்கும் அவர் பெயரை சொல்ல கூச்சமாய் இருக்கிறது. நந்தினி சிறிது நேரம் கண்ணிமைகளை மூடிக்கொண்டிருந்து விட்டு பின்பு கண்ணை திறந்து, உன் உள்ளத்தை கொள்ளை கொண்ட ஆசை காதலன் வாணர் குலத்தில் வந்த வல்லவரையன் வந்தியத்தேவன் இல்லையா என்றாள். அக்கா, உங்களிடம் மந்திர சக்தி இருப்பது உண்மைதான் என்றாள் மணிமேகலை. அடி பெண்ணே, எப்போது உன் உள்ளத்தை அவ்வளவு தூரம் ஒருவருக்கு பறிகொடுத்து விட்டாயோ அப்போது ஏன் உன் தமையனிடம் அதை பற்றி சொல்லவில்லை? மதுராந்தகருக்கு ஆசை காட்டுவானேன்? கரிகாலரை இங்கே தருவித்து வீண் பிரயத்தனம் செய்வானேன்? என்னை அனாவசியமாக இங்கு வரவழைப்பானேன்? அக்கா, என் தமையன் கந்தமாறனுக்கு அவரை பிடிக்கவில்லை. அழகாய் இருக்கிறது. உன் தமையனா கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறான். ஆனால் கந்தமாறன் தானே வந்தியத்தேவனை பற்றி உனக்கு சொன்னான் என்றாய். இங்கே அவனை கூட்டிக் கொண்டு வந்ததும் உன் தமையன்தானே? ஆமாம், கந்தமாறன் தான் அவரை பற்றி சொன்னான். அந்த புறத்துக்கு ஒரு நாளைக்கு அழைத்து கொண்டும் வந்தான். ஆனால் பிற்பாடு அவன் மனம் மாறிவிட்டது. அதற்கு காரணமும் இருக்கிறது. தஞ்சாவூரில் என் தமையனை அவர் கத்தியால் குத்திவிட்டாராம் அக்கா. உங்கள் அரண்மனையிலே என் தமையன் காயத்தோடு படுத்து கிடந்தானாமே. உங்கள் அன்பான பராமரிப்பினால்தான் அவன் உயிர் பிழைத்து எழுந்தானா? நான் செய்ததை உன் தமையன் அதிகப்படுத்தி கூறுகிறான். அது போனால் போகட்டும். இப்போது நீ என்ன செய்வாய்? உன் மனதை கவர்ந்தவன் இப்படி உன் தமையனுக்கு விரோதியாகிவிட்டானே. ஆனால் இவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? இவர் என்றால் யார்? அவர்தான். நீங்கள் சற்று முன்னால் பெயர் சொன்னீர்களே, அவர்தான். கந்தமாறனை அவர் குத்தவே இல்லை என்று ஆணையிடுகிறார். வேறு யாரோ குத்தி தஞ்சாவூர் கோட்டை மதிலோரத்தில் போட்டிருந்தார்கள் என்றும் அவர் எடுத்துக்கொண்டு போய் காப்பாற்றியதாகவும் சொல்கிறார். இதை எப்போதடி அவர் உனக்கு சொன்னார்? நேற்றுத்தான். நேற்று அந்த வந்தியத்தேவனை நீ நேரில் பார்த்தாயா என்ன? அவனுடைய உருவழி தோற்றத்தை கண்டதாக வல்லவா கூறினாய்? அதுதான் அக்கா எனக்கும் ஒரே மனக்குழப்பமாய் இருக்கிறது. நேற்று நான் பார்த்தது அவரா அல்லது அவருடைய உருவழி தோற்றமா என்று தெரியவில்லை. நேற்று நடந்தவற்றை எண்ணினால் எல்லாம் ஒரு கனவு மாதிரி இருக்கிறது அக்கா. சில சமயம் மனிதர்கள் செத்து போனால் அவர்களுடைய ஆவி வந்து பேசும் என்று சொல்கிறார்களே, அது உண்மையா? இந்த கேள்வியை கேட்டபோது மணிமேகலையின் குரலில் அளவில்லாத பீதி தொனித்தது. நந்தினியின் உடலும் நடுங்கிற்று. எங்கேயோ உச்சி முகட்டை பார்த்த வண்ணம், ஆம், அது உண்மைதான். அற்பாயுளில் மாண்டவர்கள் ஆவி அப்படி உயிரோடு இருப்பவர்களை வந்து சுற்றும். ஒருவருடைய தலையை வெட்டி கொன்று விட்டவர்கள் என்றால் சில சமயம் தலை மட்டும் வரும், சில சமயம் உடம்பு மட்டும் தனியாக வரும், இன்னும் சில சமயம் இரண்டும் தனித்தனியாக வந்து பழி வாங்கினாயா என்று கேட்கும் என்றாள். பிறகு மணிமேகலையை பார்த்து உரத்த குரலில், அடி பெண்ணே, நீ எதற்காக இந்த கேள்வி கேட்டாய்? உன் காதலனுக்கு அப்படி ஏதாவது நேர்ந்திருக்கும் என்று பயப்படுகிறாயா? உன் மனதில் இந்த சந்தேகத்தை யார் கிளப்பி விட்டார்கள் என்றாள்.
இந்த அரண்மனையின் ஆவேசக்காரன் ஒருவன் இருக்கிறான். அவனை கூப்பிட்டு அனுப்பினேன். அவனை யாரோ நேற்றிரவு அடித்து போட்டு விட்டார்களாம். அவனுக்கு பதிலாக அவன் பெண்டாட்டி தேவராட்டி வந்தாள். அவள்தான் சொன்னாள். சீச்சி, அதையெல்லாம் நீ நம்பாதே. எனக்கும் நம்பிக்கைப்படவில்லை. வெறும் ஆவி வடிவமாயிருந்தால் தொட முடியாதல்லவா அக்கா? ஆவியையும் தொட முடியாது, உருவழி தோற்றத்தையும் தொட முடியாது. நீ ஏன் கேட்கிறாய்? உன் உள்ளத்தை கவர்ந்தவனை நீ நேற்று தொட்டு பார்த்தாயா என்ன? அதுதான் ஒரே குழப்பமாய் இருக்கிறது. தொட்டு பார்த்தது போலவும் இருக்கிறது. ஆனால் வேறு சில விஷயங்களை நினைத்து பார்த்தால் சந்தேகமாகவும் இருக்கிறது. நேற்று நடந்ததையெல்லாம் விவரமாகச் சொல்லடி பெண்ணே, நான் உன் சந்தேகத்தை நிவர்த்தி செய்கிறேன். ஆகட்டும் அக்கா, நான் ஏதாவது முன் பின்னாக உளறினால் கேள்வி கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்றாள் மணிமேகலை. பிறகு அவள் கூறினாள், நேற்று நான் கிட்டத்தட்ட இதே நேரத்தில் இங்கே இருந்தேன். என் தமையன் சொல்லி போயிருந்தபடி தங்களுக்கு இங்கே வேண்டிய சௌகரியமெல்லாம் பணிப்பெண்கள் சரியாக செய்திருக்கிறார்களா என்று கவனிப்பதற்காக வந்தேன். ஒரு முறை இதோ இருக்கும் கண்ணாடியில் என் முகத்தை பார்த்து கொண்டிருந்தேன். உன் அழகை நீயே பார்த்து கொண்டிருந்தாயாக்கும். அப்படியொன்றும் இல்லையக்கா, என் முகலட்சணம் எனக்கு தெரியாதா என்ன? உன் முகலட்சணத்துக்கு என்ன குறைவு வந்தது? ரதியும் இந்திராணியும் மேனகையும் ஊர்வசியும் உன்னை பார்த்து பொறாமைப்பட மாட்டார்களா? அவர்கள் எல்லாரும் உங்கள் கால் தூசி பெற மாட்டார்களக்கா? சரி சரி, மேலே சொல். கண்ணாடியில் உன் முகத்தை பார்த்து கொண்டிருந்தாய். அப்போது திடீரென்று இன்னொரு முகம் கண்ணாடியில் தெரிந்தது. என் முகத்துக்கு அருகில் தெரிந்தது. அது உன் காதலன் முகம்தானா? ஆமாம், எனக்கு தூக்கி வாரி போட்டது. எதற்காக தூக்கி வாரி போட வேண்டும்? நீதான் அடிக்கடி அவனுடைய முகத்தை கனவில் பார்ப்பதுண்டு என்று சொன்னாயே. அதற்கும் இதற்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருந்தது. கனவில் வரும்போது எதிரே சற்று தூரத்தில் தெரியும். உருவெளி தோற்றத்திலும் அப்படித்தான். ஆனால் இங்கே பின்னால் இருந்து சொல்ல கூச்சமாய் இருக்கிறது. பாதகமில்லை, சொல்லடி கள்ளி. பின்னாலிருந்து கன்னத்தில் முத்தமிட வருவதைப் போல் இருந்தது. திடுக்கிட்டு திரும்பி பார்த்தேன். ஒருவரும் இல்லை. பிறகு கண்ணாடியிலும் அந்த முகம் தெரியவில்லை. எனக்கு ஒரு சந்தேகம் உண்டாயிற்று. இந்த அறைக்கு பக்கத்தில் உள்ள வேட்டை மண்டபத்தின் ரகசிய கதவை திறந்து காட்டினேன் அல்லவா? நேற்று கண்ணாடி அந்த கதவுக்கு நேரே வைத்திருந்தது. ஆகையால் அந்த கதவை திறந்து வேட்டை மண்டபத்திலிருந்து யாராவது எட்டி பார்ப்பார்களோ என்று தோன்றியது. அப்படி இருக்க முடியாது என்றும் எண்ணினேன். அந்நிய புருஷன் ஒருவன் அந்த வேட்டை மண்டபத்தில் எப்படி வந்திருக்க முடியும்? ஆயினும் சந்தேகத்தை தீர்த்து கொள்வதற்காக கதவை திறந்து வேட்டை மண்டபத்துக்குள் போய் பார்த்தேன். நந்தினி இதற்குள் ஆர்வத்துடன் கேட்கத் தொடங்கியிருந்தாள். வேட்டை மண்டபத்தில் அந்த திருடன் ஒளிந்திருந்தானா, அகப்பட்டு கொண்டானா என்று கேட்டாள். என்ன அக்கா, அவரை திருடன் என்கிறீர்களே? திருடன் என்றால் நிஜ திருடனா? உன் மனதை கவர்ந்த திருடனை சொன்னேனடி. அவன் வேட்டை மண்டபத்தில் இருந்தானா?
அதுதானே அதிசயம், அவர் அங்கே இல்லை. அதற்கு பதிலாக எங்கள் அரண்மனை பணியாள் இடும்பன்காரி அந்த அறையை சுத்தம் செய்து கொண்டிருந்தான். அவனுடைய முகம் ஐயனார் கோவில் வாசலில் உள்ள காடுவெட்டி கருப்பன் முகம் மாதிரி இருக்கும். இங்கே வேறு யாராவது வந்ததுண்டா என்று கேட்டேன். இல்லை என்று சாதித்து விட்டான். அவன் பொய் சொல்லி இருப்பான் என்று கருதுகிறாயா? அது என்னமோ எனக்கு தெரியாது. ஆனால் இன்னொரு ஆள் அந்த மண்டபத்தில் ஒளிந்திருப்பதாக தோன்றியது. திருட்டு தானே வெளியாகட்டும் என்று நான் இந்த அறைக்கு திரும்ப வந்துவிட்டேன். திருட்டு வெளியாயிற்றா? கேளுங்கள், நான் இந்த அறைக்குள் வந்து வேட்டை மண்டபத்துக்குள் ஏதாவது பேச்சுக்குரல் கேட்கிறதா என்று கவனித்துக் கொண்டிருந்தேன். பேச்சுக்குரல் கேட்டது. தடபுடலாக ஏதோ விழுகிற சத்தமும் கேட்டது. நான் என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்த போதே இந்த கதவு அசைந்தது. நான் விளக்கை மறைத்து வைத்துவிட்டு காத்து கொண்டிருந்தேன். இந்த கதவிலேயே வட்டமான ஒரு சிறிய உட்கதவு இருக்கிறது. அதை திறந்து கொண்டு ஒரு உருவம் இங்கே வர பார்த்தது. அபயம் அபயம், என்னை காப்பாற்று என்ற குரலும் கேட்டது. குரலும் உருவமும் அவரை போல தோன்றியபடியால் அவர் இந்த அறையில் வருவதற்கு உதவி செய்துவிட்டு விளக்கை தூண்டினேன். பார்த்தால் அவரேதான். மணிமேகலை, இது என்ன அதிசயமடி! விக்ரமாதித்தன் கதை போலல்லவா இருக்கிறது. இன்னும் கேளுங்கள். நாலு மாதமாக கனவில் கண்டு வந்தவரை நேரில் பார்த்ததும் என் உள்ளம் பூரித்தது, உடம்பு சிலிர்த்தது. ஆனால் கள்ளக்கோபத்துடன் அவரிடம் பேசினேன். பெண்கள் வசிக்கும் அந்த புறத்தில் எப்படி திருட்டுத்தனமாக பிரவேசிக்கலாம் என்று கேட்டேன். அவரை கொல்லுவதற்காக யாரோ சிலர் துரத்தி கொண்டு வருவதாக கூறினார். உயிருக்கு பயந்தோடும் பயங்கொள்ளி என்று பரிகசித்தேன். அவர் தம்மிடம் ஆயுதம் இல்லை என்று சமாதானம் கூறினார். பிறகுதான் என் தமையனை அவர் முதுகில் குத்தியதை பற்றி பிரஸ்தாபித்தேன். இல்லவே இல்லை என்று சத்தியம் செய்தாரக்கா. நீயும் நம்பிவிட்டாயாக்கும். அப்போது நம்பும்படியாகத்தான் இருந்தது. ஆனால் பிறகு நடந்தவற்றையெல்லாம் யோசிக்கும் போது எதை நம்புவது எதை நம்பாமல் இருப்பது என்றே தெரியவில்லை. பிறகு இன்னும் என்ன அதிசயம் நடந்தது? அவருடன் பேசிக்கொண்டிருந்த போதே என் ஒரு காதினால் அடுத்த அறையில் ஏதாவது சத்தம் கேட்கிறதா என்று கவனித்துக் கொண்டிருந்தேன். பல பேர் நடமாடும் சத்தமும் பேச்சுக்குரல்களும் கேட்டன. ஆகையால் அவரை கொல்லுவதற்கு யாரோ தொடர்ந்து வருகிறார்கள் என்பது உண்மையாகவே இருக்கும் என்று எண்ணிக்கொண்டேன். கேளுங்களக்கா, அந்த சமயத்தில் இந்த பேதை மனம் எப்படியாவது அவரை காப்பாற்ற வேண்டும் என்று உறுதி கொண்டது. அவரை கொல்ல வருகிறவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ள விரும்பினேன். இடும்பன்காரி இதற்கெல்லாம் உட்கையாக இருப்பானா? அப்படியானால் அவன் இவருக்கு உட்கையா, இவரை கொல்ல வருகிறவர்களுக்கு உட்கையா என்றும் அறிய விரும்பினேன். வேட்டை மண்டபத்துக்குள் வரும் ரகசிய சுரங்க வழி இவ்வளவு பேருக்கு தெரிந்திருப்பதை நினைத்து திகிலுண்டாயிற்று. அதிலும் நீங்கள் இங்கே தங்கப் போகிறீர்கள் என்பதை எண்ணிய போது கவலை அதிகமாயிற்று.
தகப்பனாரை கூப்பிட்டு அனுப்பலாம் என்று நினைத்தால் அதற்கும் தைரியம் வரவில்லை. இவர் அந்த புறத்துக்குள் வந்திருப்பதை தகப்பனார் பார்த்தால் உடனே இவர் உயிருக்கே ஆபத்து வந்துவிடும். ஆகையால் இவரை இங்கேயே சற்று இருக்கும்படி சொல்லிவிட்டு வேட்டை மண்டபத்திற்குள் இருப்பவர்கள் யார் என்று பார்த்துவிட்டு வருவதற்காக கதவை திறந்து கொண்டு போனேன். உள்ளே ஐந்தாறு ஆட்கள் மூலைக்கு மூலை சுவரோரமாக இருந்தார்கள். என்னை பார்த்துவிட்டு அவர்கள் பிரமித்து நின்றதாக தோன்றியது. அவர்களை அவ்விதம் பார்த்ததில் என் மனதிலும் சிறிது பயம் உண்டாயிற்று. அந்த பயத்தை போக்கிக் கொண்டு கடும் கோபத்தை வரவழைத்துக் கொண்டு அவர்கள் யார் என்று கேட்பதற்காக வாயெடுத்தேன். இதற்குள் இந்த அறையில் என் தோழி சந்திரமதி மற்றொரு கதவு வழியாக அம்மா அம்மா என்று கூப்பிட்டு கொண்டு வந்தாள். இவர் இங்கே இருப்பது எனக்கு உடனே நினைவுக்கு வந்தது. சந்திரமதி இவரை பார்த்துவிட்டு கூச்சல் போடப் போகிறாளே என்று பயந்து போனேன். வேட்டை மண்டபத்துக்குள் இருப்பவர்களை மறுபடி பார்த்து கொள்ளலாம் என்று திரும்பினேன். சந்திரமதியையும் வழிமறித்து அழைத்து கொண்டு இந்த அறைக்குள் வந்து பார்த்தேன். இங்கே அவரை காணவில்லை. மாயமாய் மறைந்து போய்விட்டார். யாராவது இங்கே இருந்தார்களா என்று சந்திரமதியை கேட்டேன். தான் பார்க்கவில்லை என்றாள். இன்னும் சிறிது தேடி பார்த்துவிட்டு மறுபடி வேட்டை மண்டபத்துக்கு போனேன். அங்கேயும் நான் சற்று முன் பார்த்தவர்கள் யாரும் இல்லை. இடும்பன்காரி மாத்திரம் முன் போலவே அறையை சுத்தம் செய்து கொண்டிருந்தான். சற்று முன்னால் இங்கே வந்தவர்கள் யார்? அவர்கள் இப்போது எங்கே என்று கேட்டேன். இடும்பன்காரி இங்கே ஒருவரும் வரவில்லையே அம்மா என்று ஒரே சாதிப்பாக சாதித்தான். அவன் வார்த்தையை என்னால் நம்ப முடியவில்லை. என் தோழி சந்திரமதியோ என்னை பரிகாசம் பண்ண ஆரம்பித்து விட்டாள். அக்கா, இன்றைக்கு உங்களுக்கு ஏதோ சித்தப்பிரமை பிடித்திருக்கிறது. ஆளில்லாத இடத்திலெல்லாம் ஆளிருப்பதாக தோன்றுகிறது என்றாள். பிறகு நீங்கள் எல்லாரும் கோட்டை வாசலை நெருங்கி வந்து கொண்டிருப்பதாக தெரிவித்தாள். தங்களை வரவேற்பதற்காக என்னை என் தந்தை உடனே அழைத்து வரச் சொன்னதாகவும் கூறினாள். உடனே நான் அரண்மனை வாசலுக்கு புறப்பட்டேன். சீக்கிரம் அங்கே வந்து விடுவதற்காக சந்திரமதி வந்த நடையில் சென்று இரண்டு கட்டுக்களை தாண்டி மச்சுப்படை வழியாக ஏறி மேல் மாடத்தில் நடந்து போனேன். அப்போது மறுபடியும் ஒரு அதிசயத்தை பார்க்க நேர்ந்தது. அந்த வாணர் குலத்து வீரர் நிலாமுற்றத்தை கடந்து மதில் சுவர் ஓரமாக போய்க் கொண்டிருந்தார். சுவரில் ஒரு மூங்கில் கழியை வைத்து ஏறி மதில் சுவரை தாண்டி குதிப்பதையும் பார்த்தேன். என் கண்களுக்கு அவ்வாறு தோன்றியது. அவையெல்லாம் உண்மையாக நடந்தவையா அல்லது என் சித்தப்பிரமையா என்று இன்னமும் எனக்கு நிச்சயமாகவில்லை. நந்தினி சிந்தனையில் ஆழ்ந்திருந்தாள். அந்த மாளிகை வாசலுக்கு சற்று தூரத்தில் அடர்ந்த மரங்களிடையே நேற்று மாலை அவள் பார்த்த இரு முகங்கள் அவள் மனக்கண் முன் தோன்றின. அவர்களை பிடிப்பதற்கு குதிரையாட்கள் ஏவப்பட்டிருக்கிறார்கள் என்பதையும் அவள் அறிந்திருந்தாள். அவர்கள் ஒருவேளை இதற்குள் பிடிபட்டிருப்பார்களா? பிடிபட்டிருந்தால் இங்கே கொண்டு வரப்படுவார்களா? அக்கா, உங்களுக்கு என்ன தோன்றுகிறது என்று கேட்டு நந்தினியின் சிந்தனையை தடை செய்தாள் மணிமேகலை. எனக்கா? எனக்கு தோன்றுகிறதையா கேட்கிறாய்? உனக்கு மோகப்பித்தம் நன்றாக தலைக்கேறி இருக்கிறது என்று தோன்றுகிறது என்றாள் நந்தினி. சந்திரமதியைப் போல நீங்களும் பரிகாசம் செய்கிறீர்களா?
நான் பரிகாசம் செய்யவில்லையடி. நேரில் பார்த்து பேசிய உனக்கே உண்மையா கனவா சித்தப்பிரமையா என்று தெரியவில்லையே. நான் எப்படி சொல்ல முடியும்? இந்த அறையிலிருந்து வெளியேறி போவதற்கு வேறு ஏதேனும் ரகசிய வழி இருக்கிறதா? எனக்கு தெரிந்த வரையில் வேறு ரகசிய வழி இல்லை அக்கா. நீயும் சந்திரமதியும் போன வழியில் அவனும் போய் மச்சுப்படி ஏறி போயிருக்கலாம் அல்லவா? அங்கே வழியில் பல பணிப்பெண்கள் இருந்தார்கள் அக்கா. அவர்களுக்கு தெரியாமல் போயிருக்கவே முடியாது. அதிசயமாய்த்தான் இருக்கிறது. இதையெல்லாம் பற்றி உன் தகப்பனாரிடம் நீ தெரிவிக்கவில்லையா? தெரிவிக்கவில்லை அக்கா. தகப்பனாரிடம் சொல்ல கூச்சமாகவும் இருக்கிறது, பயமாகவும் இருக்கிறது. ஒருவேளை அவர் இங்கே வந்திருந்ததெல்லாம் உண்மையாக இருந்தால்? ஆமாம், புருஷர்களிடம் இதை பற்றியெல்லாம் சொல்லாமல் இருப்பதே நல்லது. அவர்களுக்கு சொன்னாலும் புரியாது. என் தமையனிடம் சொல்லலாமா வேண்டாமா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன். அவனிடம் சொன்னால் கட்டாயம் ரகளையாக முடியும். உன் தமையனுக்கு இப்போது எப்படியாவது உன்னை கரிகாலனுக்கு கல்யாணம் பண்ணி வைத்து விட வேண்டும் என்று இருக்கிறது. அக்கா, நீங்கள்தான் எனக்கு உதவி செய்ய வேண்டும். கந்தமாறனுக்கு உங்களிடம் ரொம்ப விசுவாசம். நீங்கள் சொன்னால் கேட்பான். அடி பெண்ணே, நான் எந்த நோக்கத்துடன் இங்கே வந்தேனோ அதற்கு விரோதமாக என்னுடைய உதவியையே கேட்கிறாயே. வெகு கெட்டிக்காரி நீ. அப்படியே கரிகாலருக்கு உன்னை மணம் செய்து கொடுக்கும் யோசனையை கைவிட்டாலும் மற்றவனை பற்றி உனக்கு ஒன்றுமே தெரியாதே. அவன் உன்னை விரும்புவான் என்பது என்ன நிச்சயம்? அதை பற்றி நான் கவலைப்படவில்லை அக்கா. அவர் என்னை விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும். பெண்களின் தலையெழுத்தே இப்படித்தான் போலும். புருஷன் எப்படி நடந்து கொண்டாலும் பெண்கள் அவர்களுக்காக உயிரை விட வேண்டியது என்று ஏற்பட்டிருக்கிறது. ஏதோ உன் அதிர்ஷ்டம் எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம். மறுபடியும் நேற்று மாதிரி ஏதேனும் நேர்ந்தால் என்னிடம் சொல்வாயல்லவா? உங்களிடம் சொல்லாமல் வேறு யாரிடம் சொல்வதக்கா? நேற்றிரவு ஒரு கனவு கண்டேன், அதையும் சொல்லிவிட விரும்புகிறேன். பகல் கனவு கண்டது போதாது என்று இரவிலும் வேறு கனவு கண்டாயா? அது என்ன? மறுபடியும் அவன் கனவில் வந்து உன்னை ஏமாற்றி விட்டு போனானா? இல்லை இல்லை, இது வேறு விஷயம். நினைக்கவே பயங்கரமாயிருக்கிறது. காலை நேரத்தில் காணும் கனவு பலிக்கும் என்கிறார்களே, அது உண்மைதானா அக்கா? கனவை சொல் கேட்கலாம். வேறு விஷயம் என்றால் இன்னும் யாரையேனும் பற்றி கனவு கண்டாயா? இவரை பற்றித்தான். இவரை யாரோ ஒருவன் கத்தியால் குத்த வருகிறது போல் இருந்தது. அவர் கையில் ஆயுதம் ஒன்றும் இல்லை. ஆனால் தரையிலே ஒரு கத்தி பளபளவென்று மின்னிக் கொண்டிருந்தது. நான் அதை தாவி எடுத்துக்கொண்டு பாய்ந்தேன். இவரை குத்த வருகிறவனை முதலில் நான் குத்திவிடுவது என்ற எண்ணத்துடன் ஓடினேன். அருகில் சென்றதும் அவனுடைய முகம் தெரிந்தது. அவன் என் தமையன் கந்தமாறன். ஓ என்று அலறிக்கொண்டு விழித்தெழுந்தேன். என் உடம்பெல்லாம் வியர்வையினால் சொட்ட நனைந்திருந்தது. வெகுநேரம் என் கை கால்கள் நடுங்கிக் கொண்டிருந்தன. கனவு அவ்வளவு நிஜம் போலவே இருந்தது. ஒருவேளை பலித்து விடுமா அக்கா?
அடி பெண்ணே, உன் மனம் உண்மையிலேயே குழம்பி போயிருக்கிறது. நிஜமாக நடந்தது பிரமை போல தோன்றுகிறது, கனவிலே கண்டது நிஜம் போல தோன்றுகிறது. நல்ல தோழி எனக்கு கிடைத்தாய். நான் தான் பைத்தியக்காரி என்றால் நீ என்னை விட ஒரு படி மேலேயே போய்விட்டாய் என்றாள் நந்தினி. இந்த சமயத்தில் சந்திரமதி உள்ளே வந்தாள். அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்களாம், வீரநாராயண ஏரியை தாண்டி வந்து விட்டார்களாம் என்று தெரிவித்தாள். இதோடு பதினான்காவது அத்தியாயம் முடிந்தது. நந்தினிக்கு அந்த அறையில் இருக்கிற வேட்டை மண்டபத்துடைய ரகசியம்தான் தெரியுமே தவிர வந்தியத்தேவன் இன்னொரு தடவை ஒளிந்திருந்த இசைக்கருவிகள் இருக்கிற மண்டபத்துடைய ரகசியம் தெரியல. அந்த இசை மண்டபத்தின் வழியாகத்தான் வந்தியத்தேவன் வெளியில போனா அப்படிங்கிறது மணிமேகலைக்கு தெரியாததுனால அவன் எப்படி வெளியே போனான்ங்கிறதுல ரொம்ப குழம்பி போயிருக்கிறான். அதோட அவளுக்கு கரிகாலனை மணந்து கொள்ள விருப்பம் இல்லை, வந்தியத்தேவனைத்தான் மணம் புரிய விருப்பம் அப்படிங்கிறத நந்தினி கிட்ட சொல்லிட்டா. மணிமேகலை வாய் மூலம் இத்தனை விஷயங்களை கேட்டுக்கொண்டிருந்த நந்தினிக்கு எல்லாமே தெளிவாக தெரிந்து போயிருது. வந்தியத்தேவன் அந்த அறைக்குள்ள வந்திருக்கிறான், வெளியே போயிருக்கிறான், அவனைதான் மதில் சுவர் ஓரமா நாம பார்த்தோம் அப்படிங்கிறதையும் நந்தினி ஊகித்து தெரிந்து கொள்கிறாள். அந்த ரகசிய வழிய இன்னும் எப்படியெல்லாம் நந்தினி பயன்படுத்த போகிறாள் அப்படிங்கிறத மேற்கொண்டு வர்ற அத்தியாயங்களை படிச்சு நாம தெரிஞ்சுக்கலாம். நன்றி.